பசியில பட்னியில கொடுமையில வாழுகின்ற அதே நேரத்தில் 100க்கு 60% இவர்கள் ஏதோ முறை சார்ந்த முறைசாரா விதத்தில் கடன்காரனாக மாறியிருக்கிறார். கடன், பைக் வாங்கினாலும் கடன், மோட்டார் வாங்கினாலும் கடன், வீடு கட்டினாலும் கடன், பிள்ளைக்கு சைதனம் கொடுக்கறதுனாலும் கடன், ஏதோ ஒரு வழியில கடன்காரனாக மாறி. அதன் காரணமே இன்றைக்கு இந்த மைக்ரோ பினான்ஸ் என்கின்ற நிறுவனத்தின் ஊடாக இன்றைக்கு கடன், நிதி கடன் மூலமாக இலங்கையில கூடுதலாக தற்கொலை செய்து கொள்ளப்பட்ட பிரதேசம் எங்கன்னு கேட்டால் வன்னி. இன்றைக்கு இலங்கையில கூடுதலான வறுமைக்குள்ளாக்கப்பட்ட பிரதேசம் எது? முல்லைத்தீவு மாவட்டம். அப்படி அந்த யுத்தம் முடிஞ்சு 15 வருடமாகுது. அந்த யுத்தத்திற்கு கோரமாக முகம் கொடுத்த பிரதேசம் எங்களுடைய பிரதேசம். அப்ப இந்த கோரத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு கடப்பாடு யார்கிட்ட இருக்கு? இந்த நாட்டில் அரசியல்வாதிகள் கிட்ட இருக்கு. அந்த அரசியல்வாதிகள் என்றைக்காவது இன்றைக்கு எங்களுடைய பிரச்சனை, அதாவது முல்லைத்தீவு என்கின்ற பிரதேசத்தை முன்னேற்றுவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை, வேலை திட்டங்களை எடுத்திருக்கின்றார்கள் என்று தேடி பார்க்கின்றார்? இல்லை. இங்க இருக்கின்ற ஜிஏ எடுத்து கேட்கின்ற பொழுது சொல்வார், சந்திரசேகர், யாழ்ப்பாணத்தில் எல்லாரும் வேலைக்கு வராங்க, டீச்சர்ஸ்மார் வராங்க, அரச ஊழியர்கள் வராங்க, 3 மாதம் இருக்கின்றார்கள், அதற்கு பிறகு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு போயிடுறாங்க. எப்படி நாங்க இந்த முல்லைத்தீவை முன்னேற்றுவது? தரமான கல்வியாளர்கள் இல்லைன்னு சொன்னா, நல்ல ஆசிரியர்கள் இல்லைன்னு சொன்னா, நல்ல நல்ல அரச ஊழியர்கள் இல்லைன்னு சொன்னா எப்படி இவைகளை முன்னேற்றுவது? அப்ப அப்படியாப்பட்ட ஒரு சவாலை எதிர்கொண்டிருக்கும். ஆனால் அந்த சவால்களுக்கு முகம் கொடுக்கக்கூடிய நிலைமையில் இன்றைக்கு ஏன்னா அந்த வன்னி மண்ணில் இருந்து இன்றைக்கு புதிய மலர்கள் தோண்டி இருக்கின்றது. இந்த முறை ஏ லெவல் ரிசால்ட்ஸை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கின்றது. அந்த அவ்வளோ யுத்த வடுக்களை சுமந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய பிள்ளைகள் இன்றைக்கு என்ன பல்கலைக்கழகம் அல்ல அல்லது பல்வேறு துறைகளையும் சாதனை படைத்துக் கொண்டு வருகின்றார்கள். அப்ப அந்த சாதனையை மேலும் மேலும் வெற்றி சாதனையாக மாற்ற வேண்டிய பொறுப்பு கடப்பாடு யாருக்குன்னு கேட்டால் வேறு யாரும் இல்லை, எங்களுடைய அரசியல்வாதிகளுக்கு இருக்கு. இப்ப நம்முடைய அரசியல்வாதிகள் என்ன செய்யறாங்கன்னா, 15 வருஷத்துக்கு முடிஞ்சு போன யுத்தம் ஒன்று இருக்கு. அந்த யுத்தத்தை காட்டி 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 இன்றைக்கு அவர்களும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அங்க இருக்கின்ற அரசியல்வாதிகள் என்ன பாருங்க, சஜித் பிரேமதாச வந்து அப்புறம் நாங்கள் வந்து 13 தான் அப்படின்னு சொல்றோம். நம்ம என்னடா ரணில் விக்ரமசிங்க சொன்னா 13 தாரன்.
நாங்க சொல்றோம் என்ன கேட்டா, இந்த 13 என்பது எங்க இருக்குது? இந்த அரசியல் அமைப்பு உள்ளே இருக்கின்றது. இதை எவனும் கொடுக்க தேவையில்லை. ரணிலோ சஜித்தோ இதை கொடுக்க தேவையில்லை. அது மாத்திரமல்ல, இதை கொடுப்போம் என்று சொல்லுகிறதுக்கு இவர்களுக்கு அருகதையும் கிடையாது. என்ற 45 வருஷங்களாக இந்த பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவம் செய்கின்ற நபர் என்றால் வேறு யாரும் ரணில் விக்ரமசிங்க. சஜித் அவன் அப்பன்ல இருந்து எல்லாருமே இந்த பாராளுமன்றத்தில் இந்த ஜனாதிபதிகளாகவும் இந்த பிரதமர்களாகவும் பதவி வகித்தவர்கள், நாட்டை ஆண்டவர்கள். 1977ஆம் ஆண்டிலிருந்து 94ஆம் ஆண்டு வரைக்கும் தொடர்ந்து 17 வருடங்களாக இந்த நாட்டை ஆண்டவர்கள் யார்? அந்த நேரத்தில் நம்ம எல்லாம் சொல்லுவோம் 17 வருட சாபக்கேடு. இன்னைக்கு அது 76 வருட சாபக்கேடாக மாறி இருக்குது. அந்த 17 வருட சாபக்கேட்டில் இருந்து அந்த சாபக்கட்டு உள்ளுக்கு தான் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். 1978ஆம் ஆண்டு ஆட்சி பீடத்துக்கு வருகின்றார்கள். அன்றைக்கு பதுள பண்டாரவள அல்லது ரத்னபுர பலங்கொட போன்ற பிரதேசங்கள்ல வாழ்ந்த மலையக மக்களை அடித்து விரட்டுகின்ற அல்லது இன வன்முறையை தூண்டிய பாவித்தனமானவர்கள் வேறு யாரும் அல்ல இந்த ஐக்கிய தேசிய. எங்களுடைய வளம் குன்றிய மாகாணமான ஊவ மாகாணத்திலிருந்து கூட 100க்கு 4% கிடைக்குது. ஆனா எங்களோட வளம் பொழிந்த மாகாணமான 100க்கு 63% கடல் பரப்பை கொண்ட, 100க்கு 33% நிலப்பரப்பை கொண்ட, நல்ல விவசாயத்தை கொண்ட, நல்ல மீன்பிடித்துறையை கொண்ட, நல்ல ஏனைய அனைத்து கைத்தொழில்களையும் நிறைந்த பிரதேசமாக இருக்கின்ற வடமாகாணத்தில் இன்றைக்கு 1.3% இன்றைக்கு மொத்த தேசிய உற்பத்திக்கு நாங்கள் பங்களிப்பு செய்கின்றோம். அப்படியாக இருந்தா 15 வருஷத்துக்கு பிறகாவது எங்களுடைய தொழிற்சாலைகள் எங்கேயாவது உருவாகி இருக்கின்றதா? பழைய தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டு இருக்கின்றதா? எங்களது சிமெந்தி ஆலை எடுத்துக்கொண்டாலும் சரி, பரந்தன் கெமிக்கல் எடுத்துக்கொண்டாலும் சரி, உப்பளத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற ஏனைய புதிய நவீன சிறிய நடுத்தர தொழில்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட எந்த தொழிலையும் முன்னேற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை. யாழ்ப்பாண மாவட்டத்தை எடுத்துக்கொண்ட 100க்கு 20% மக்கள் வேறு யாரும் அல்ல, மீனவர்கள், கடல் தொழிலாளர்கள். அப்ப கடல் தொழிலாளர்களாக இருக்கின்ற பொழுது அவர்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கின்றார்களா? இல்ல. எங்களுடைய மீன்களை வந்து இந்தியன் காரன் டோலரை கொண்டு வந்து எங்களுடைய கடல்ல இருக்கின்ற வளங்களையும் சூறையாடி கொண்டு போகின்றார்கள். மறுபக்கம் தென்னிலங்கையில் இருக்கின்ற அடாவடித்தனமான நடவடிக்கைகளை எடுப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் எங்களுடைய சம்மதம் இல்லாமல், எங்களுடைய விருப்பம் இல்லாமல் இன்றைக்கு எங்களுடைய வளங்கள் இன்றைக்கு எல்லா விதத்திலையும் சூறையாடப்பட்டு கொண்டு வருகின்ற போது நம்முடைய அரசியல்வாதிகள் என்றைக்காவது தேடி பாருங்களே, இந்தியாக்காரனே இங்க வர வேணாம், இது வந்து எங்களுடைய வீடு, எங்களுடைய வீட்டுக்கு வந்து பூந்து விளையாடுறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது என்று எவனாவது கூறியிருக்கான தேடி பாருங்க. இல்லை. ஏன்னு கேட்டால் அவர்கள் எல்லாமே இன்றைக்கு அவர்களுக்கு பின்னால் வால் பிடிக்கின்றார்களா அல்லது வேற எதுவும் மாற்றிக்கொண்டார்களா என்பது நமக்கு தெரியாது. இருந்த போதிலும் கூட அவ்வாறான பிரச்சனைகள் இன்றைக்கு எங்களுடைய சமூகம் என்ற வகையில் முகம் கொடுக்கின்றோம். அந்த சமூகத்துள்ளுக்கு இன்றைக்கு முல்லைத்தீவு மாவட்டம் என்பது மிகவும் முக்கியமான மாவட்டம் என்ற வன்னி பிரதேசம் என்பது நமக்கு தெரியும். ஒரு காலத்தில் வந்தாரை வாழ வைக்கின்ற வன்னி பிரதேசம், வன்னி தேவதைகள் வாழ்ந்த வன்னி பிரதேசம் சொல்றாங்க. அனைத்து மக்களையும் அரவணைத்துக் கொண்ட பிரதேசம் வன்னி பிரதேசம் என்கிறார். அனைத்து மக்களும் ஒருங்கிணைந்து வாழ்ந்த பிரதேசம் வன்னி பிரதேசம் என்கிறார். மலையக மக்களை கூடுதலாக இணைத்துக் கொண்ட அரவணைத்துக் கொண்ட பிரதேசம் வன்னி பிரதேசம் என்கிறார். அதுல முல்லைத்தீவு மாவட்டம் மிக மிக முக்கியமானது. என்னுடைய எங்களுடைய பரம்பரைகளும் இருக்கின்றார். அந்த பரம்பரையில் ஒன்று கேட்கிற அவர்களுக்கு இன்றைக்கு எந்த விதமான வேற்றுமை ரீதியாக பார்ப்பதே கிடையாது. இது தாங்களுடைய ஊர், தாங்களுடைய நிலம் என்று பேசுகின்றவர்களாக இருக்கின்றார். அந்த பரம்பரையிலே நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது அவர்களையும் இருக்கின்ற இளைஞர்கள் 100க்கு 50% இளைஞர்கள் இன்றைக்கு கடந்த காலங்களில் போரின் பொழுது இறந்து போயிருக்கின்றார்கள். இன்றைக்கு காணாமல் போனவர்களை தேடி அலைகின்ற மக்கள் இருக்கின்றார்கள். அந்த பிரச்சனைக்கு தீர்வினை வழங்க முடியாத இவர்கள், எங்களுடைய பொருளாதார பிரச்சனைக்கு தீர்வினை வழங்க முடியாத இவர்கள், எங்களுடைய கடந்த வருடம் மாத்திரம் 4 தடவைகள் மின்சார விலை கட்டணம் அதிகரிக்கப்பட்டது, அதுக்கான தீர்வினை வழங்க முடியாத ரணில் விக்ரமசிங்கா, எங்களுடைய விலைவாசி நிலை குறைக்க முடியாத ரணில் விக்ரமசிங்கா இப்ப சொல்லிக் கொண்டு போறானுங்க நாட்டில் தேசிய பிரச்சனை மாத்திரம் எல்லாத்தையும் தீர்க்க போறது நான் தான், வேற எதுவும் அல்ல. 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி இந்த நாடு வங்குரோத்தடைந்த நாடு என பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற வாங்கிய கடனை திருப்பி செலுத்தாத நாடு, அப்ப வாங்கி கடத்த செலுத்தாதன் காரணமாக இன்னைக்கு நடக்கு மீண்டும் மீண்டும் கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி இன்றைக்கு 83 பில்லியன் டாலர் நாங்கள் கடன்காரனாக மாறியிருக்கின்றோம். ரணில் விக்ரமசிங்கா வந்த இந்த 2 வருஷத்துல நாங்க தேடி பார்த்தா இந்த மார்ச் மாதத்தினுடைய அறிக்கை சொல்லுது 100 பில்லியன் டாலர் கடன்காரனாக எமது நாடு மாறி கடன் அதிகரித்திருக்கின்றது. கடனை திருப்பி செலுத்தாதன் காரணமாக வட்டியும் அதிகரிக்கின்றது. வட்டி எல்லாம் குட்டி போட்ட நாளைக்கு எங்களுடைய தலையில் மாத்திரமல்ல எங்களுடைய பிள்ளைகளுடைய தலையும் கூட கொய்கின்ற நடவடிக்கைகளை இன்றைக்கு இவர்களால் முன்னெடுப்பது எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம், உங்களோட நீண்டமாக பேச வேண்டும். பேசுவதன் மூலமாகத்தான் இதற்கு எங்களுக்கு தீர்வு என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஏனென்றால் வேறு கடந்த காலத்தில்